ஏசாயா 14 பிசாசானவன் வந்து பெருமை அடைந்தது.
ம்.
ஜேம்ஸ் 4:6 இது போட்டிருக்கு. லைக் பெருமை உள்ளவனுக்கு கடவுள் எதிர்த்து நிற்கிறார், ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார்.
One of the most scariest verses in the Bible.
ஆமா. ம்.
அதை பார்த்து என்ன
ம்.
நிறைய டைம் நம்மளுக்கு
பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார்.
கர்த்தரே எதிர்த்து நின்றாருன்னா முடிஞ்சு, சோலி முடிஞ்சு, அவ்வளவுதான்.
அப்புறம் என்ன?
நேபுகாத்நேச்சர் சொன்ன மாதிரி.
ஸோ அதே மாதிரி தான். லைக் அவருக்கு அகேன்ஸ்ட் நம்ம என்ன பண்ண முடியும் அது.
இன்னும்.
ஆனா அதே நேரத்துல அந்த குட் ப்ரைடுக்கு நல்ல வசனம் இருக்கு. ஜெரமையா 9ல வந்து ஆண்டவரே சொல்றாரு, பெருமை அடையணும்னா என்னிடத்துல பெருமை அடை, என் நிமித்தமா பெருமை அடை. லைக் நான் உனக்கு எல்லாத்தையும் தரேன், ஏன் நானே உன் கூட தான் இருக்கேன், நானே உனக்கு இருக்கேன், என்னை விட பெருசானது உனக்கு என்ன கிடைக்கும், நான் உனக்கு எல்லாத்தையும் தரேன், நான் உன்னை ஆசீர்வதிக்கேன், நான் உனக்கு பாவம் பண்ணி தரேன்.
ம்.
அவர் நிமித்தமா பெருமை அடலாம். 2 கொரிந்தியர் 10, கலாத்தியர் 6, ரெண்டு இடத்துலயும் பவுல் சொல்றாரு, May I never boast except in the cross of my Lord Jesus Christ. Pavul வந்து சிலுவை மரணம், இயேசுனுடைய சுவிசேஷத்துக்குன்ட்டே வாழ்க்கையை ஒப்படைச்சு வாழ்ந்தவர். ஒவ்வொரு வார்த்தையும் அவர் எழுதியிருக்கிறது எல்லாமே அதன் நிமித்தமா தான் இருக்கும். இப்போ அவர் அந்த சிலுவையில மாத்திரமே நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற. அண்ட் நீங்களும் boast in the anyone who boast, boast in the name of the Lord Jesus அப்படிங்கிற.
சிலர் ரதங்களையும் சிலர் குதிரைகளையும் குறித்து மேன்மை பாராட்டுகிறீர்கள், நாங்களோ கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம்.
ஆனால் நாம் தேவனாகிய கர்த்தர், we trust in the name of Lord our God.